எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்னதான் ஒரு சைடு கோட் படத்தோடைய செலிப்ரேஷனை கொண்டாடலாம், இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு முடிஞ்சுன்னா நாளைக்கு முடிஞ்சிச்சுன்னா நாளை கழிச்சு விட்டுச்சுன்னா கோட் படத்தோட செலிப்ரேஷன் அப்படின்னு ஒரு சைடு நம்ம கொண்டாடுறதுக்கு ஆயத்தமாக இருந்தாலும், டிக்கெட் கிடைக்காத பரிதாபங்கள்னு ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும், நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் அண்ணன் தம்பிங்கன்னு சேர்ந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்னதான் தெரியல, thalapathy மேலே என்னதான் பகைன்னு தெரியல. அதில் ஒருத்தன் இப்போ ரீசெண்டாக ஒரு படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் வேணுக்குன்னே நக்கல் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான்.
விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த படத்துல ஃபைட் வேணுமா? ஃபைட் கிடையாது. சாங் வேணுமா? சாங் கிடையாது. லவ் வேணுமா? லவ் கிடையாது. ஆனா படம் நல்லா இருக்கும். அந்த படத்தை அதே மீட்டர்ல கொண்டு வந்து கொடுக்கறது இல்லையா, அது மிகப்பெரிய விஷயம். அது எவ்வளவு நாள் நுணுக்கி நுணுக்கி செதுக்கி இருப்பாங்களோ அதை வந்து நான்
இவன் என்னங்க பண்ணலாம்? நீங்களே சொல்லுங்க, என்ன பண்ணலாம்? இவன் என்ன பண்ணா தகும்? ஆ நீங்கள் சொல்லுங்க, என்ன பண்ணா தகும்? வாரிசு படத்தில் அந்த டைரக்டர் அவருடைய ஒரு விஷயத்த சொன்னார். பாட்டு வேணுமா பாட்டு இருக்குது, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்குது, காமெடி வேணுமா காமெடி இருக்குது, சென்டிமெண்ட் வேணுமா சென்டிமெண்ட் இருக்குது. ஆனால் அதையே நீ உல்ட்டா பண்ணி வேணி நக்கல் பண்ணுற மாதிரி, thalapathy வந்து கீழே இருக்கிற மாதிரி, பாட்டு வேணுமா பாட்டு இருக்காது, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்காது, வேணா கா காமெடி வேணுமா காமெடி, அப்புறம் என்ன மயிர்கள் ஆடியோ லான்ச் வச்சிருக்க அப்படின்னு தான் கேட்க தோணுது நமக்கு. புரியுதுங்களா இல்லையா? ஸோ இவனுக்கும் எங்கள் அண்ணனுக்கும் ஒரு நோய் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது என்னமோ தெரியல, இப்போ தான் thalapathy சீண்டிகிட்டே இருக்கிறாங்க. thalapathy மேலே அப்படி என்ன வன்மம் நமக்கு தெரியல. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்ன ரீசன், எங்கேருந்து இது ஆரம்பிச்சது, இது ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற இது கூட கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பண்ணாட ஒன்று வந்து என்ன பண்ணியிருக்கு, படத்தை ரிவ்யூ பண்ணுற பேரில் அவருக்கு வந்து அது அஜெண்டாவாம், அந்த நாயை தூக்கி போட்டு மிதிக்காம அந்த நாயை அப்படியே கொஞ்சம் கொத்திட்டு போவோம். எனவே நண்பன் நம்பீஸ், என்னோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோஸ் வந்து ரீச் ஆகும். ஓகே, கமிங் டு karthi. ஓகேங்களா? ஸோ karthi க்கும் vijay அவர்களுக்கும் பர்சனலாக ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச I think கைதி படத்துலேருந்து தான் அந்த விஷயம் ஸ்டார்ட் ஆகுது. அது கூட வந்து karthi னால ஆகுதான்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ரொடியூசர்னால ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ப்ரொடியூசர் எஸ் ஆர் பிரபு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடியே அவர் வந்து vijay வந்து டீஸ் பண்ணுற மாதிரி அவருடைய படங்களில் ஒரு சில டைலாக் வச்சிருக்காரு. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, அருவி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்கும்போது அதில் வந்து நல்ல படம் ஏதாவது சொல்லுன்ற மாதிரி கொஸ்டின் ஆன்சர் மாதிரி ஒரு சீன் ஒன்று வச்சிருப்பாப்புல. அது vijay படத்தை சொல்லும்போது vijay படத்தை எங்கன்னா நல்ல படம் இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணு கலாய்க்கிற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்போம். அதுவே அப்போ பயங்கர கான்ட்ரவர்சி ஆச்சு. Twitter இல் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசருக்கும் ஃபேன்ஸுக்கும் ஒரு வாரே நடந்துச்சு. அதில் வந்து அந்த ப்ரொடியூசர் வந்து எஃப் வேர்டெலாம் போட்டு அந்த ஃபேன்ஸ் வந்து vijay ஃபேன்ஸ் வந்து டோட்டலாகவே திட்டிருப்பார். ஸோ அது டோட்டலாக திட்டிருந்தாலும் ஜென்ரலாக என்னென்னா ஃபேஸ்லெஸ் பீப்புள், அதாவது வந்து ஃபேக் ஐடியில் நிறையா பேர் வந்து Twitter இல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளே வந்து ஃபேக் ஐடியில் வேணா வந்து கமெண்ட் பண்ணால் போடா பரதேசி திட்டுவோம் திட்டுவோம் அந்த மாதிரி தான். ஆனால் ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு ஆடியன்ஸுக்கும் ஒரு பணம் போட்டு நீ பணத்தை எடுக்கிற அந்த படத்தை வந்து ஆடியன்ஸை பார்க்கணும்னு நினைக்கிற அந்த ஆடியன்ஸ் வந்து இப்போ karthi படம்னா karthi யோட ஃபேன்ஸ் மட்டும் பார்க்க மாட்டாங்க, எல்லா ஃபேன்ஸும் வந்து அந்த படத்தை பார்ப்பாங்க. அப்போ நீ ஜென்ரலாக ஒரு ஆடியன்ஸை எஃபோர்ட் போய்ட்டு யூஸ் பண்ணுற அப்படின்னா பர்பஸாகவே அவன் பண்ணுற மாதிரி தெரியுது. ஸோ ஒன்று இதை karthi அவர்களாக கண்டிச்சிருக்கணும், இல்லைன்னா வந்து சூர்யா அவர்களாகவும் இதை என்ன எதுன்னு கேட்டுக்கணும். ஆனால் ரெண்டு பேருமே எதுவுமே கேட்கல. மீறி அதை மீறி என்னதான் பண்ணலாம், டீஸ் பண்ணுறதுக்கு அவன் வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு விஷயம் புரியல, என்னைக்கு நீ வந்து விஜயை தொட ஆரம்பிச்சோ அன்னையிலேருந்து அவங்களுக்கு இறங்குமுகம் அப்படின்றது புரியல.
நீங்கள் நல்லா எடுத்து பாருங்க, கார்த்திக் வந்து கைதிக்கு அப்புறமா வந்த படம் எதுவுமே பெருசாக விளங்கலை. ஏதோ லைட்டாக சொல்லிக்கிற மாதிரி சுல்தான் படமும் இந்த விருமன் படமும் வந்தாலுமே ஜப்பான் படம்லாம் கழுவி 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 ஊற்றுனாங்க. இங்கே லியோ படம் ஓடிட்டு இருக்கும்போது ஜப்பான் லியோ படத்துக்கு அப்புறமா ஜப்பான் படம் தீபாவளி ரிலீஸ் ஆகுது. லியோ படம் வருதுன்னு சொல்லிட்டு லியோ படம் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஜப்பான் படத்தை ரிலீஸ் பண்ணவங்க கூட தேட்டரில் புக்கிங் ஆகணும்னு சொல்லிட்டு தூக்கிட்டு திரும்பி அந்த ஸ்க்ரீனில் லியோ படத்தை போட்டாங்கடா. அதுதானே தளபதியோட பவர். அந்த எது கூட தெரியாமல் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு அங்கே உட்காந்து நீ கலாய்ச்சிட்டு இருக்க. நீ உன் படத்தை ப்ரொமோட் பண்ணி ஓட வைக்கணும்னா நான் கேட்குறேன், எவனுமே ஏன்டா vijay சீண்டாம உங்களால் பண்ண முடியல? உன்னுடைய படத்தில் என்ன இருக்குது, உன்னுடைய படத்தில் என்ன மாதிரியான செய்தி சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லி இவர் வந்து படத்தில் வந்து செதுக்கி செதுக்கி செஞ்சிருக்காங்களா மெய்யழகன். அது நீங்கள் செதுக்கிறீங்களா இல்லை செதைச்சிருக்கீங்களா நாங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறோம்டா, நாங்கள் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறோம். செதுக்கி வச்சிருக்கீங்களா இல்லை செதைச்சி வச்சிருக்கீங்களா, மெய்யழகன்ற படம் எடுத்து வச்சிருக்கீங்களா இல்லை பேரை மெய்யழகன் வச்சு வேறு ஏதாவது படத்தில் வந்து லவ் இல்லைன்றான், பாட்டுன்றான், காமெடி இல்லைன்றான், ஒரு வேளை ஹோமோசெக்சுவல் சப்ஜெக்ட் எடுத்து வச்சிருக்காங்களா, யாருக்கு தெரியும்? இன்றைக்கி அதுதான் ட்ரெண்டான போயிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாகவே அதான் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. எல்ஜிபிடி கியூ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். ஸோ அதை வேறு ப்ரொமோட் பண்ணுற மாதிரி எதுவும் படம் எடுத்து வச்சிருக்காங்கன்னா நம்ம யாருக்கு தெரியும்? தெரியாது. செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்க. இவனுக்கு இந்த நிலைமை. இதே தான் உங்கள் அண்ணன். ஏண்டா உங்களால் ஒரு படத்தை எடுத்து துப்பு கட்டத்தனமாக கூட துப்பு இல்லை அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு முன்னாடி, அதாவது வேட்டைன்னு வர்றதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் நீ வந்து படத்தோட தேதி உங்கள் அண்ணன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கங்குவா படத்தை அக்டோபர் பத்து ரிலீஸ் பண்ணுன்னு. ஜூலை வந்து நாங்கள் வந்து பத்தாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் வந்து அவருடைய படத்துக்கு லைக்கா ப்ரொடக்ஷன் மூலியமாக அனௌன்ஸ் பண்ண வைக்கிறாரு. அந்த படத்துக்கு கூட போட்டி போட கூட துப்பு கிடையாது உங்களுக்கு. vijay என்னைக்காவது ஏதாவது ஒரு படத்தை மாதிரி போஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? யார் வந்தாலும் சரி, ரஜினி வந்தாலும் சரி, நீ வந்தாலும் சரி, உங்கள் அண்ணன் வந்தாலும் சரி, அஜித் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, எந்த படம் வந்தாலும் அந்த படத்துக்கு ஆப்போசிட்டாக அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணால் பண்ண தாண்டா. கேஜிஎஃப் வந்துச்சு, பேன் இந்தியா படம்னாங்க, அது கூட தான் பீஸ்ட்டை விட்டாங்க. பீஸ்ட்டை விட்டு பீஸ்ட் நஷ்டம் இல்லைன்னு தான்டா சன் பிக்சரே சொன்னார். அந்த படத்தை எடுத்த அவரே வந்து அடுத்த மேடையில் என்ன சொல்கிறாரு, நீங்கள் சொன்ன மாதிரி பீஸ்ட் பெரிய நஷ்டம் கிடையாது, மீடியா தான் அப்படி பேசுறீங்க, அதனால தான் எங்களுக்கு லாபம் தான் கொடுத்துச்சு அப்படின்னு அவரும் சொல்றாரு. நீங்கள் சொன்ன வாரிசு படமும் நஷ்டன்றீங்க. அந்த ப்ரொடியூசர் அவர் சந்தோஷமாக தான் இருக்கிறார். தில்ராஜு படத்தை எடுத்துட்டு அவர் லாபம் சம்பாரிச்சு அவர் போயிட்டாரு. நீங்கள் சொல்கிற ஃபேக் ரிவ்யூஸுக்கும் நீங்கள் சொல்கிற ஃபேக் கால்குலேஷன்ஸுக்கும் ப்ரொடியூசர் வருத்தப்பட்டால் இவ்வளோ பணம் போட்டு எடுக்க வேண்டிய அவசியம் எங்கே வந்து இவரை வச்சு. இந்த பேசிக் சென்ஸ் கூட இல்லாமல் நீ வந்து vijay பற்றி பேசுகிற, vijay பற்றி கிண்டல் அடிக்கிற. நீ இந்த கிண்டல் அடிக்கிறதுக்காகவே பாரு, இந்த மெய்யழகன் வந்து பொய்யழகனாக போய் கழுவி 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 எல்லாம் ஊற்ற போகிறாங்க. அதை மட்டும் மாட்டுக்கிறது கிடையாது. உங்களுக்குலாம் ஓப்பனிங் ஒன்று கிடையவே கிடையாது. இதில் நீங்கள் வந்து போகிற போக்கில் அட்லீஸ்ட் vijay ஃபேனை நீங்கள் சப்போர்ட், இப்போ வந்து vijay அவர்கள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு போயிட்டாரு, அந்த இடத்த பிடிக்கிறதுக்குலாம் உங்களால் முடியாது, அது வேறு விஷயம். அட்லீஸ்ட் vijay அவர்களுடைய ஃபேன்ஸ் உங்கள் ஃபேன்ஸ் ஆக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட அட்லீஸ்ட் நீங்கள் vijay அவர்களை வந்து கொஞ்சமாவது தாஜா பண்ணீங்கன்னா நடக்கும். ஆனால் நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் என்ன ஆகுதுன்னா, இருக்கிற நெருப்பில் எண்ணெய் எடுத்து ஊற்றோன்னா அந்த கதையாக இன்னும் கொஞ்சம் வெறுப்பேற்றிட்டு போகிறீங்க. அப்போ உங்களை படத்தெல்லாம் இப்போ வச்சு செய்வோம் மேடா. நானும் ஜப்பான் படத்தை வச்சு வச்சு செஞ்சேனே, அப்படி இருந்துச்சு உன் படம். அது ஒரு படம் வேறு, அதை எடுத்து அதை நடிச்சு வேறு விட்டுருக்கேன். உங்களுக்கு நன்றினா என்னன்னு கிடையாது, நன்றினா சுத்தமாக கிடையாது. வளர்த்து விட்டு அமீரை என்ன பண்ணீங்க, நடு ரோட்டில் விட்டீங்க நீங்கள் ஞானவேல் ராஜெல்லாம் சேர்ந்துக்கிட்டு. அதுக்கப்புறமா இப்போ இந்த நடிகர் சங்கத்தில் போயிட்டு துணைத் தலைவர், அந்த தலைவர், இந்த தலைவர் நின்னீங்க. ஆனால் அதில் இன்ன வரைக்கும் இந்த பில்டிங் கட்டுறன்ற பேரில் ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்க பரதேசி நீங்கள். ஏதாவது ஒன்று உருப்படியாக நீங்கள் செஞ்சிருக்கீங்களா? உங்கள் அண்ணன் இந்த துபாயில் பாம்பேயில் போய் செட்டில் ஆகிட்டாரு. நூற்றி இருபது கோடி ரூபா ஃப்ளைட்டில் வாங்குறாரு. அகரம் ஃபவுண்டேஷன் வச்சிருக்காரு. ஆனால் நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு ஃப்ளைட் வாங்குறாரு. கணக்கு வழக்கு கேட்டோம்னா என்னன்னு தெரியாது. ஒருவேளை இது அம்பானி வாங்கி கொடுத்தாரா? ஏன்னா கல்யாணத்துக்குலாம் அவரை போயிட்டு வந்தாரு. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் ஊருக்குள்ளே நல்லது பண்ணுற பேரில் ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க. இவர் அவர் வாட்டுக்கு படம் நடிக்கிறாரு. படத்தில் முடிச்சுட்டு நான் அந்த அரசியலுக்கு வந்துட்டு என்னோட தேவை, என்னோட சேவை அரசியல்னு சொல்லிட்டு அவர் அவர் லைனில் பார்த்துட்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் அவரையே எல்லாம் நோண்டிட்டு இருக்கீங்க. உங்களுக்குலாம் வந்து சோத்தத்தீங்களா வேதத்தீங்களான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் போட்டோம். இன்னொரு ஒரு நாய், மொன்ன மொல்ல மாதிரி நாய், அது மொல்ல மாதிரி மொன்ன நாய். அது வந்து இந்த ஐடி பிரசாத்னு சொல்லிட்டு ரிவ்யூலாம் பண்ணுவாப்புல ஒருத்தர். அந்த அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மொன்ன நாய் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ரிவ்யூ ஒன்று போட்டுச்சு. ஸ்பெஷல் ஷோஸ் வந்து எல்லாருக்கும் போட்டு காமிச்சிருந்தாங்க. நம்ம கோட் படத்தோடைய ஒரு ப்ரிவியூ மாதிரி ரொம்ப நெருங்கின ஒரு கூட்ட பீப்புளுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஷோ போட்டு காமிச்சிருந்தாங்க. அதுலேருந்து இவருக்கு சோர்ஸ் வந்துருச்சான். அதுலேருந்து இவர் கதை கேட்டாங்களா, அதனால் இவர் வந்து ரிவ்யூ போடுறேன்னு சொல்லிட்டு நேற்றே மொன்ன நாய் ரிவ்யூ போட்டுச்சு. அதுக்கே நான் Twitter இல் கமெண்ட் போட்டு கழுவி ஊற்றி விட்டேன். அதுக்கு இவர் பிரசாந்த்ன்றவர் வந்து படமே பார்க்காம ரிவ்யூ போடுறீங்களா எவ்வளோ பெரிய ஆளுன்னு போட்டதுக்கு அவன் ஒரு கமெண்ட் ஒன்று போடுறான். நான் வந்து vijay ஃபேன்ஸுக்கு வள வச்சா நீ ஏன்டா வந்து சிக்கிற, உன் வேலை ரிவ்யூ பண்ணுறது, என் வேலை வந்து இது வந்து என்னோட மெயின் அஜெண்டா. என்ன அஜெண்டா? அதான் நான் கேட்குறேன், என்ன உன் அஜெண்டா? vijay வந்து நீ மட்டம் பண்ணணும்னு நினைக்கிறியா, இல்லை vijay வந்து அழிக்கணும்னு நினைக்கிறியா? என்னடா உன் அஜெண்டா? நீ வந்து இப்போ சொல்கிறேன், vijay அவர்களுடைய கால் மசுரை கூட பிடுங்க முடியாது. என்னது கால் மசுரை கூட பிடுங்க முடியாது. வேணும்னா அவர் கழட்டி போட்டு விட்ட செருப்பு எங்கேயாவது இருக்கும், அதை எடுத்து தர்றோம், அப்படி நக்கிட்டு ஓடி போயிரு. அவ்வளோதான் எங்களால் சொல்ல முடியும். ஓகே, உங்கள் அப்பா ரஜினினாலே அங்கே ஒன்றும் முடியல. ஜெயிலரில் வந்து கிழிச்சாரு காக்கா கழுகுன்னு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா லியோவில் வந்து வச்சு நாங்கள் ரிவெஞ்ச் செஞ்சோம். திருப்பி வந்து லால் சலாமில் மண்டிட்டு போயிட்டார். அதுதான் உங்கள் ஸ்டேட்டஸ், அதுதான் உங்கள் லெவலு. இருபத்தஞ்சி வருஷமாக மென்டலாக வச்சுருக்க உங்களுக்கு நீங்கள் சொர்ணம் கெட்டு போய் சோத்துல உப்பு போட்டாமல் எதுவுமே போடாமல் திங்கிற ஜென்மமாக இருக்க நீங்களாம் எங்கள் கூட சரிசமமாக போட்டி போடுறதுக்கு லாய்க்கே கிடையாது, அதுக்கான ஆளும் கிடையாது. ஓகே, உனக்கு இந்த படம் இந்த முடிந்த படம் வந்துச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சு, அதுக்கப்புறம் உனக்கு ஒன்றும் சொல்றது கிடையாது, உனக்கு அஜெண்டா ஒன்றும் கிடையாது. மிஞ்சி போனால் அரசியல் ஏதாவது பேசும்போது நீ பேச போறியா? சத்தியமாக உன்னை எவனும் மதிக்க கூட மாட்டான், உன்னை எவனும் சீண்ட கூட மாட்டான். ஏன்னா படத்தை படத்தை பற்றி பேசுறதுக்கே உன்னை எவனும் பார்க்கறது கிடையாது. நீ அரசியலை பற்றி பேசினா சத்தியமாக கிடையாது. Twitter இல் நீ இது போடுறதுக்கு வந்து நானும் போடுவேன். ஏன்னா அது அப்போ அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் என்னன்னா வியூஸ் வரும், பசங்க வந்து லைக் பண்ணுவாங்க, இம்ப்ரெஷன்ஸ் வரும், ஸோ கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கும். அதனால நான் Twitter இல் வந்து உன்னை கலாய்ப்பேன், கவலைப்படாத. நேரிலலாம் நீ என்கிட்ட மாற்றினா சிக்கி சின்ன பண்ணமாக ஆயிடுவேன். அந்த அளவுக்குலாம் உனக்கு தைரியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஒன்றரை ராமசாமி தான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு வேளை சரியான ஆம்பளையா நீ ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தேன்னா, என்னது ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தேன்னா வா ரெண்டு பேரும் உட்காந்து விவாதம் பண்ணுவோம், ரஜினி பெரியாளா vijay பெரியாளா அப்படின்னு. ஓகேவா? திரும்பி சொல்கிறேன், அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா, அதுவும் தமிழ் அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தா சரி பரவாயில்ல, எவனுக்கு வேணா பிறந்துட்டு போ, ஆனால் ஒருத்தருக்கு பிறந்துருக்கணும். ஓகேவா? அதுக்கு தைரியம் இருந்தா வாடா. என்ன கைஸ் வருவாங்கன்றீங்க? எனக்கு தெரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எனியோ வந்தால் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until signing off. நாளைக்கு வேறு சில விஷயங்களோட பார்ப்போம்.